ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
88ஆம் பாட்டு. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டி தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை
கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில்
அரை நிமிஷ நேரமட்டி தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜட கஷட மூடமட்டி பவவினையிலே ஜனித தமியன் மீடியால் மயக்கம் உருவேனோ. ஜட கஷட மூடமட்டி பவவினையிலே ஜனித தமியன் மீடியால் மயக்கம்
சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித தமிய மீடியால் மய குருவேனோ.
கருணை புரியாதிருப்ப என குறையும் வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே.
கருணை புரியாதிருப்ப
கருணை புரியாதிருப்ப என குறையும் செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே.
என குறையும் வேளை கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே.
கடக புய மீது ரத்ன மணியணி புல்மாலை சேச்சை கமழும் மணமார் கடபம் அணிவோனே. கடக
கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சேச்சை கமழும் மணமார் கடபம் அணிவோனே.
அணிவோனே. கருணமிதைய
தருணமிதையா உதவி புரிய தருணம் இதயா, தருணமிதையா மிகுத்த
உதவி புரிய கனமதுரு நீசோகிய சகல செல்வ யோகமீக பெருவாழ்வு.
தகைமை சிவஞானமூர்த்தி
பரகதியுளி கொடு உதவி
புரிய வேணும் வடிவேல.
அருணதள பாத பத்மம் அனுதினமுமே துதிக்க
அரிய தமிழ்தான்
அளித்த மயில் வீர
அதிசயம் அநேகமூற்ற
பழனி மலை மீதுதித்த அழக திரு ஏரகத்தின்
முருகோனே தருணமிதையா உதவி புரிய தருணம் இதயா.
சரண கமலாலயத்தை திருவேரகத் THIRUPUGAZH. சகல செல்வ யோகமிக்கு பெருவாழ்வுக்கான பிரார்த்தனை THIRUPUGAZH. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் உனது தாமரை என்ன திருவடிக் கோயிலை அரை நிமிஷ அளவுக்காவது தவமுறை தியானம் வைக்க அறியாத, தவநிலை தியானத்திலே வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன், பொய்யும் குற்றமும் கொண்ட மூடன் மட்டி பிறப்பதே தொழிலாகக் கொண்டு அல்லது பாப்பவினையின் பயனாக பிறந்துள்ள அடியவன் மிடியால் மயக்கம் உருவேனோ, வறுமையால் மயக்கம் அடையலாமா, அடைதல் நன்றோ? கருணை புரியாதிருப்பதென குறை. கருணை புரியாமல் இருப்பதற்கு காரணம் என்மாட்டு யாது குறையைக் கண்டு? இவ்வேளை செப்பு, இப்பொழுது சொல்லி அருள வேண்டும். கைலைமலைநாதர் பெற்ற குமரோனே, கைலைமலைநாதராம் சிவன் பெற்ற குமரனே, கடக புய மீது ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே, வீர கங்கணம் அணிந்த திருப்புயத்தின் மேலே ரத்னாபரணம், பொன்மாலை, வெற்றி மாலை, மணம் வீசும் வாசனை நிறைந்த கடப்ப மாலை இவைகளை அணிந்தவனே, தருணம் இதையா, தக்க சமயம் இது ஐயா, மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய, மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம், சகல செல்வ யோகம், எல்லாவித செல்வம் அதிர்ஷ்டம், பெருவாழ்வு நிறைந்த பெருவாழ்வு, தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து, நன்மதிப்பு சிவஞானம் முக்தியா மேலான கதி இவைதமை நீ கொடுத்து உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா, உதவி புரிய வேண்டுகின்றேன் பளபளப்புள்ள அல்லது நெய்ப்பூசிய கூறிய வேலவனே. அருண தள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. உனது சிவந்த பத்மதள பாதத்தை, தாமரை இதழ் போன்ற பாதத்தை தினந்தோறும் துதிப்பதற்கு அடியேனுக்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே. அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கித் தோன்றும் அழகனே, திருவேரகத்து சுவாமிமலை முருகனே, அல்லது பழ நிமலை மீதுதித்த அழக, பழ நிமலையாம் பார்வதியிடம் பிறந்த குழந்தையே, நீ பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.